யாரப்பா இவன்? குண்டப்பா விஸ்வநாத்தா? ஆ, நாற்காலியில் உட்கார சொன்னால் நாற்காலி முழுவதும் உட்கார்ந்திருக்கிறாயே, இரண்டு நாற்காலியும் சேர்த்து.
ஆ.
ஆ, நான் என்னப்பா செய்வேன்? நீங்கள் இருவருமே அப்படித்தான் இருக்கிறீர்களே அப்பா.
ஆமா, நாங்கெல்லாம் கொஞ்சம் புஷ்டியான குடும்பம்.
நான் என்னப்பா செய்வேன்? ஆ, பழைய பாடல் புதிய பாடல் திரையிசை பாடல் என்று பொய் பேச வந்தாயா அண்ணா?
ம்.
ஆனந்த் அண்ணா, ஆ, உங்களுக்கு பிடிக்குமா நாட்டுப்புற பாடல் பேசி பாடுவது எவ்வளவு கஷ்டம் என்று உங்களுக்கு தெரியுமா? கஷ்டமான தலைப்பையெல்லாம் இந்த பக்கம் ஒதுக்கிவிட்டு எளிமையான தலைப்பை பூராய் அந்த பக்கம் தருகிறாய் அம்மா. நீ நன்றா இருப்பியா? ஆ, நன்றாகத்தான் இருக்கிறாய், நன்றாகத்தான் இருப்பாய். பார்ப்பதற்கு எப்படி தெரியுமா இருக்கிறாய்? ஆ ஆ, உன்னை வர்ணிப்பதற்கு வார்த்தையே இல்லையம்மா.
வேணாம், விட்டுரு.
அவ்வளவு பெரிய அவ்வளவு பெரிய வார்த்தைக்கு நான் எங்கே அம்மா செல்வேன்? ஆ, இவ்வளவு கூட்டமா? எதற்காக? எல்லாம் தேங்காய் முடி வாங்குவதற்கா? இல்லை பொங்கலும் சுண்டலும் வாங்குவதற்கா வந்தீர்கள்? நான் என்ன தக்காளி சோறா? ஓ, அந்த வீட்டில் தின்னதை சொல்கிறாயா? நான் என்னப்பா செய்வேன்? இந்த நாட்டுப்புற பாடலை தேடி தேடி பாடுவதற்குள் எனக்கு இரண்டு கிட்னியும் வெளியே வந்து விட்டதம்மா. முதலில் பேசியவனே பத்து பாடலை பாடிவிட்டான். பத்தாதற்கு அப்பா பாடலை அவன் பாடிவிட்டான். நான் என்ன செய்வேனப்பா?
ஆமா.
ஏதோ என் மெமரியில் இருக்கக்கூடிய நாற்பத்தைந்து பாடலில் பத்து பாடலை அடித்துவிட்டு மீத பாடலை பாட வந்த இந்த ஏழை சிறுமிக்கு கைத்தட்டினால் என்னப்பா? நான் என்ன செய்வேன்? ஆ, என்னுடன் வருவாயா? ஆ, ஏரி கரை மேலே பின்னாடி இந்த பையன் சொல்றான் பாடாத.
எங்க
இதுதானே உங்கது. பட் எங்க வசனம் எப்படி தெரியுமா இருக்கும்?
எப்படி?
அப்படி கம்மா கரையில உட்கார்ந்து இருந்தாலும் கூட குருவியை பத்தி பாடினது போதும் மச்சான். இங்க என் தம்பி ரெக்கார்டு பண்ணிக்கிட்டே இருக்கான். என் தங்கம் இப்படி தெரிஞ்சிருந்தா கொஞ்சம் கோட்டையும் கொஞ்சம் டபுளாவே கொண்டு வந்திருப்பேன். பட் வேர்வையில எல்லாம் கரையிறதுனால எங்க நேச்சர் வந்துருமோன்னு வேற பயமா இருக்கு நடுவர்.
ஆ
எங்க ஆனந்தம் தானே அசத்து போயிட்டாரு. கார்ல இறங்கும் போது பரவ முடியாம மாதிரி இறங்குச்சு, ஊட்ட விட்டு கிளம்பும் போது ஹீரோயின் மாதிரி வருது அப்படின்னு உண்மையிலேயே சொல்லட்டுமா நடுவர்களே? இந்த பசங்கள்லாம் அன்னைக்கு செல்போன் வச்சுட்டு ஜாலியா இருக்காங்கல்ல. போன வாரம் ஃபேஸ்புக்கில் என் ஃபோட்டோ போட்டு விட்டேன், ரோஸ் கலர் சாரி போட்டு விட்ட ஒரு மணி நேரத்தில் ஐயாயிரம் லைக்ஸ் சும்மா பிச்சுக்குச்சு.
சரி சரி. ஆ
ஐயாயிரம் லைக்ஸ். நானே ஷாக் ஆயிட்டேன், எப்படா ஐயாயிரம் லைக்ஸ். நான் பட்டிமன்ற மேடையில் உட்காந்துருக்கேன். நைட்டு பதினொன்றரை மணிக்கு எனக்கு மெசேஞ்சர்ல மெசேஜ் பண்றாயா, ஹாய் டியர்,
ஆ ஆ
என்னதான் நானே வெக்கப்பட்டேன்.
ம்
ஹாய் செல்லம், என்னதான் ஹாய் கியூட், ஒரு ஹார்ட் வேற.
ஆ ஆ ம் ஆ ஆ
ஹாய் தங்கம், நான் தொங்க போறேன், மூதேவி தூங்க போறானா.
ஆ
அதுக்கு தமிழும் தெரியல இங்கிலீஷும் தெரியல. நான் தொங்க போறேன், நீ எப்ப தொங்க போற? நான் பட்டிமன்றமே பேசாட்டி பரவாயில்ல, நான் திரும்ப பதில் கொடுத்தேங்க. நான் தொங்குனா உத்தரம் தாங்காது, நான் அறுபத்தெட்டு கிலோ, நீ தொங்குனா உத்தரம் தாங்கும், வேணா போய் தொங்குன்னு.
ஆ
பேசாம பிளாக் பண்ணிட்டு போயிருக்கலாம் இல்லைங்க. மறுபடியும் வராயா பௌதனேகாலுக்கு மெசேஜ்ல, ஹாய் டியர், என்னதான் ஹாய் செல்லம், அன்னைக்கு கொஞ்சம் மேக்கப் கொஞ்சம் கோட்டிங் ஓவர், ஹாய் கியூட், ஒரு ஹார்ட், ஹாய் தங்கம், நான் உனக்கு மசாஜ் பண்ணியிருக்கேன்.
ஆ ஆ ஆ ஹார்ட், ம் ஆ
மூதேவி மெசேஜ் பண்ணியிருக்கிறான், நான் கிறகம், அது எந்த யூனிவர்சிட்டியில் படிச்சிச்சுன்னு தெரியல. நான் உனக்கு மசாஜ் பண்ணியிருக்கேன், பதிலுக்கு நீ எப்போ மசாஜ் பண்ணுவ? நான் சொன்னேன், நான் ஒன்றும் பியூட்டி பார்லர் வச்சு நடத்தல, ஏன்னா குறிஞ்சி பார்லர் ஒரு பியூட்டி பார்லர் இருக்கு, ஓனர் அம்மா பேர் கூட சொல்றேன், போய் அங்க வேணா பண்ணிக்கன்னு. இப்ப குறிப்பா இந்த பெண் பிள்ளைகளை பெத்த பெத்தவங்க எல்லாம் இங்க உட்கார்ந்துருக்கீங்க, தயவு செய்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. இந்த பசங்களுக்கு எவ்வளவுதான் விஞ்ஞானம் வளர்ந்தாலும், என்னதான் இவங்கெல்லாம் ஃபேஸ்புக்கில் போட்டோ போட்டு லைக் வந்தாலும் டான்ஸ் ஆனாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. தயவு செய்து இன்னைக்கெல்லாம் ஆன்லைன் கிளாஸுங்கிற பேர்ல பொம்பளை பிள்ளைங்க முதற்கொண்டு இன்னைக்கு ஃபோன் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கும். உங்க பிள்ளைங்க இன்ஸ்டாகிராம்ல எந்த போட்டோவை அனுப்புறாங்க, யாருக்கு மெசேஜ் அனுப்புறாங்கன்னு தயவு செய்து வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் உங்க பெண் பிள்ளைகளை பத்திரமா பார்த்துக்கங்க. ஏன் தெரியுமா? பெண்களின் அழகை கண்டு ஏமாந்த ஆண்களின் எண்ணிக்கையை விட ஆண்களின் நம்பிக்கையான வார்த்தையை கொண்டு ஏமாந்த பெண்களின் எண்ணிக்கை தான் நாட்டில் அதிகம். தயவு செய்து உங்க பிள்ளைங்களை வளர்த்துங்க இல்லையா? இன்னைக்கு உண்மையை சொல்லட்டுமா? இன்னைக்கு உங்க பசங்க எல்லாம் இன்னைக்கு உட்காந்து பட்டிமன்றம் கேட்கறாங்க. இப்ப பட்டிமன்றம் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, எல்லாம் பன்னெண்டு மணிக்கு தான் பிசாசு மாதிரி முழிச்சுட்டு உட்காந்துருக்காயா. ஒரு காலத்து பன்னெண்டு மணிக்கு மேல பேய் பிசாசு வரும், வீட்டுக்குள்ள வாங்கடா. இங்க இப்ப என்னன்னா அப்பதான் நெட்டே ஆன் ஆகுது, ஆன்லைன்ல ஃபுல்லா நிக்கிறாயா. பன்னெண்டு மணிக்கு மேல மொட்டை மாடிக்கு போயிட்டு மொட்டை மாடிக்கு போயிட்டு யார்கிட்ட பேசுறானே தெரிலண்ணே சத்தியமா. ம் சாப்பிட்டியா? ஹலோலாம் கிடையாது. ம் சாப்பிட்டியா? தூங்குனியா? தின்னியா? ம் இல்லை இல்லை சி வா. சத்தியமாக சொல்கிறேன், இந்த பயலுகள்லாம் வெந்து ஊத்துற இந்த வேர்வையிலையும் போர்வையை இழுத்து போத்திக்கிட்டு தூங்குனான்னா நம்ம புள்ள ஆசையில தூங்குறாண்டி அப்படின்னு இழுச்ச வைத்தனமா இருந்தீன்னா எண்ணி ஆறே மாசத்துல உனக்கு ஒரு மருமகளை வீட்டுக்கு அவனே கொண்டு வந்துருவான். அது உங்களை விட்டு வீட்டை விட்டு விரட்டுற மருமகளா கொண்டு வருவான், பாத்துக்கங்க. இன்னைக்கு நாடு எப்படி தெரியுமா இருக்கு? இன்னைக்கு நம்ம பேசும் போதெல்லாம் எதிர்த்து எதிர்த்து ஆயிரம் வார்த்தைகளை பேசுறீங்கல்ல, ஆனாலும் ஆயிரம் புத்தகங்களை படிச்சா மட்டும் தான் இங்க நாலு வார்த்தைகளை நாங்க பேச முடியும் இல்லையா? எளிமையா நீங்க எது யார யார கூப்பிட்டீங்க?
ம்
என்னை மாதிரி ஒரு வயசு பொண்ணை கூப்பிட்டாலும் பரவாயில்லைங்க. ஐயோவா, ஆத்தா ஆத்தோரமா வாரியே என்னைக்கு நீங்க பாட்டு எழுந்தீங்கன்னா அன்னை தான் ஆத்துல இருந்து தண்ணியே இல்லை, எல்லாம் வறண்டு போச்சுங்க.
இல்ல, ம்
நம் தமிழ் மொழிக்கு இருக்கக்கூடிய சிறப்பு எப்படிப்பட்ட சிறப்பு தெரியுமா? இதே நம்ம நாகர்கோயில் பக்கம் எல்லாம் போதோம்னு வச்சுக்கோங்களேன், நாகர்கோயில் கன்னியாகுமரி மார்த்தாண்ட பக்கம் பேச போனா மக்கள் வேற மாதிரி பேசுவாங்க. எப்படி தெரியுமா? இப்ப வேத்து ஊத்துது, நம்ம என்ன சொல்றோம், ஒரே கஷ்டமா இருக்குல்லன்னு சொல்லுவோம்.
ஆ
அங்க அப்படி சொல்ல மாட்டாங்க, ஒரே சிறையா இருக்குல்லம்மா, மக்களே சோமா, ஏ எப்படி இருக்கா அப்படிம்பாங்க. அப்படியே நவுந்து திருநெல்வேலி பக்கம் வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இப்ப நம்மலாம் கொசு கடிக்குதுன்னு சொல்லுவோம். அந்த கிது அது வராது, இதுவே அவங்களுக்கு வராது. ஐயோ கொசு கடிக்கி, வயிறு வலிக்குதுன்னு சொல்ல மாட்டேன். ஐயோ வயிறு வலிக்கி, தலை வலிக்குதுன்னு சொல்ல மாட்டேன்.
ஆமா,
தலை வலிக்கி எங்கடா வலிக்கி அப்படி சொல்லுவாங்க. அதை தாண்டி மதுரை பக்கம் வந்தா சாப்பிடுங்கன்னு சொல்றத கூட மரியாதையா சொல்லுவாங்க. வா எப்போ வந்தா, அக்காலாம் எப்படி இருக்கு, சாப்பிட்டு போ, அவ்வளோதான்.
ஆ
அந்த வீட்டில் சாப்பிடுவியா?
பேசிட்டு திர்றாங்க.
திரியிறாங்க, போறாங்க வாராங்க.
ஆமா
இதே தாண்டி நம்ம உளுந்தூர்பேட்டை விழுப்புரம் பக்கம் வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், சென்னை வரைக்கும் போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது பாஷை. என்ன பண்ற, எப்படி கீரை அப்படிதானே பேசுவாங்க. இந்த குந்துமா ஒரே கலீஜா பேசுற.
ஆ ஆ
இது சென்னையில. அதுதான் இந்த பக்கமே. திருச்சி எங்க ஊர்ல வந்து பொது தமிழ், தஞ்சாவூர் திருச்சியில வந்து ஒரு பொது தமிழ் பேசுவோம்.
ம்
இதே அந்த பக்கம் யூட்டர்ன் போட்டு இந்த பக்கம் பாண்டிச்சேரி பக்கம் போனா, இந்த அந்த பையன் ஊருக்கு போனா, ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி எங்க அண்ணன் வீட்டுக்கு போனேங்க. புது அட்ரஸ் மாத்துனது எனக்கு தெரியாது.
சரி.
அட்ரஸ் இல்லாத தெருவும் ஆட்டோக்காரன் அறிவான இந்த திருமா பாட்டு தானே சொல்லி கொடுத்துருக்கு சினிமா பாட்டுன்ட்டு நம்பி போய் ஆட்டோக்கார்ட்ட அட்ரஸ் கொடுத்தேன்.
ஆமா.
மொதல் ஆட்டோக்காரர் தொழிலுக்கு புதுசு போல இருக்கு.
சரி.
அவர் அட்ரஸை வாட்சி பார்த்தாரு. பொன்னி மாரியம்மன் கோயிலு இந்த நேரு பார்க்காண்ட டென்த்து கிராஸு போஸ்ட் நகரா அது எந்தாண்ட முழிச்சுக்கிட்டு இருந்தா. ரெண்டாவது ஆட்டோக்காரர் வந்தார். என்னான்ற போ அட்ரஸை கொண்டாண்ணா. பொன்னி மாரியம்மன் கோயில் ஆமாம் நேரு பார்க்காண்ட அந்த போஸ்ட் நகர் டென்த்து கிராஸ் தானே, இந்த லெஃப்ட்டுக்கா போகணும் அதான் நேன்னா.
ம்
அப்புறம் லெஃப்ட்டுக்கா போய் எங்கிட்ட நாலு ரோடு பிரியுதேன்னா. மூணாவது ஆட்டோக்கார் வந்தார். அவர் தாங்க சிறப்பான ஆட்டோக்கார், பாண்டிச்சேரியிலே மறக்க முடியாது.
ஆ
ஃபோன் நம்பர் கூட வாங்கி வச்சிருக்கேன்.
ஆ
இப்போ என்னம்மா நீ பொன்னிமாரியம்மன் கோயில் நேர் பார்க்காண்ட டென்த்து கிராஸு போஸ் நகர் தானே.
ஆ ஆ.
இப்போ என்ன இப்போ இப்போ இந்த புள்ளைய நீ இஸ்துன்னு போறியா நான் இஸ்துன்னு போவானா?